Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நோம்பு கஞ்சி தாங்க உங்களுக்கு வச்சு காட்ட போகிறேன். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த வெயில் காலத்தில். இப்போ வந்து ரமலான் நோம்பு நடக்குது, எல்லாருமே நோம்பு கஞ்சி அவங்க வீட்டில் வைப்பாங்க. இது வந்து எங்கள் வீட்டில் வந்து பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க தான் வந்துட்டு இந்த நோம்பு கஞ்சி வந்து ரொம்ப சூப்பராக வைப்பாங்க. அவங்க கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அவங்க இப்படி தான் வைப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து மட்டன் போட்டு தான் அந்த நோம்பு கஞ்சி வைப்பாங்க. ஆனால் மட்டன் நான் வைக்கல, இப்போ சைவத்திலே உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளும் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சரிசிங்க. இந்த பச்சரிசி வந்து நான் ஒரு கப் எடுத்துருக்கேன். நீங்கள் எதில் வந்துட்டு நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதில் வந்துட்டு கால் கப்பு பைத்தம்பருப்பு, சிறுபருப்பு, வெந்தயம் சும்மா ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது வெந்தயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் அளவு. ஒரு கப்பு வந்து நம்ம அரிசி பச்சரிசினா கால் கப்பு பைத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி உங்ககிட்ட இல்லை, இது ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான் அந்த பச்சரிசி. உங்ககிட்ட பச்சரிசி இல்லை, புழுங்கரிசியில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புழுங்கரிசிலையும் செய்யலாம். ஆனால் புழுங்கரிசி வந்து நம்ம சாப்பாடு அரிசி நொய் இருக்கும் பாருங்க, நொய் அரிசின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அந்த நொய் அரிசியை வாங்கி நீங்கள் அதில் கூட செய்யலாம். நார்மலாக நீங்கள் சாப்பாடு அரிசியில் கூட செய்யலாம். ஆனால் வந்து கொஞ்சம் கஞ்சி வந்து குறைவாக வெந்து வராது, அதுக்கு தான். இப்போ ஓகேங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஊற வைக்கணும். ஒரு 20 நிமிஷம் இதை ஊற வைக்கணும். அதுக்கப்புறமே தான் நம்ம கஞ்சி வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். இப்போ வந்து நல்லா இதை வந்து கழுவிக்கலாம். மூணுத்தையும் ஒன்றாவே நான் சேர்த்து பாருங்க, மூணுத்தையும் ஒன்றாவே வந்து இப்போ நல்லா இதை கழுவிட்டு நம்ம இதில் தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் நல்லா வந்து நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கஞ்சி வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் கழுவிட்டு வந்துடுறேன். பாருங்க, நல்லா வந்து கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ கரெக்டாக வந்து ஒரு 20 நிமிஷம் நான் இதை வந்து ஊற வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கஞ்சி வைக்கணும். ஊறினா தான் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு சீக்கிரமே நல்லா சாப்பிட்டா வெந்து வரும். அதனால வந்துட்டு இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்க, அரிசி நல்லா 20 நிமிஷம் ஊறிடுச்சுங்க. இந்த பாருங்க, அரிசியும் பருப்பு நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போ இந்த கஞ்சி வைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெய் நான் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூனு. தாளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டை ஒரே ஒரு பட்டையை தான் அப்படி உடச்சி போட்டிருக்கேன். பாருங்க, கொஞ்சோண்டு பட்டையை உடச்சி போட்டிருக்கேன். ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் கிராம்பு எடுத்துருக்கேன். கொஞ்சமாக சீரகம் ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் சீரகம் எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் தான், அளவுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நான் வந்து செய்ய போகிறது வந்துட்டு ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செய்கிறேன். இது வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதான் கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க, இந்த மஞ்சள் தூள் கலந்து தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு புதினா, மல்லி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கேன். கேரட் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனா கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேரட்டை நான் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். பச்சை மிளகா 3 பச்சை மிளகா நான் காரத்துக்கு போட்டிருக்கேன். நம்ம மொத்தமாக காரத்துக்கு இது மட்டும் தான் போட போகிறோம். 3 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த வெயில் கால நேரத்துக்கு சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்துங்க, அது ரொம்ப நல்லது. இந்த பாருங்க, சின்ன வெங்காயம் தான் எடுத்து வச்சிருக்கேன் 15. இந்த கஞ்சிக்கு இந்த சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்தா உப்பு, கல் உப்பு, ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. சும்மா வந்து இது தக்காளி ரொம்ப போடக்கூடாது, புளிப்பு வந்துடும். அதனால வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று சும்மா பெருசாக தான் அரிஞ்சு வச்சிருக்கேன். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இப்போ இதை தாளிச்சிடலாம் வாங்க. அப்புறம் இன்னொரு பொருள் மெயினாக சொல்ல மறந்துட்டேன், தேங்காய் பால். ஒரு கப்பு தேங்காய் பால் பாருங்க. அரிசி எடுத்த மாதிரி அதே சின்ன கப்பால் ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்து குக்கரில் தான் இதை தாளிக்க போகிறேன். ஏன்னா குக்கரில் போட்டால் சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். நார்மலாக நம்ம சாதாரணமாக வேக வைக்கிறோம் ரொம்ப லேட்டாகும் கஞ்சி வேக வைக்கிறதுக்கு. நம்ம குக்கரில் போட்டால் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ தாளிச்சிடலாம். குக்கர் வச்சுட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காய் எண்ணெய் காயிடுங்க. பாருங்க, எண்ணெய் காஞ்சிச்சு. இந்த பட்டை கிராம்பு போடலாம். அடுத்து சீரகம் போடலாம். அடுத்து பூண்டு கொஞ்சம் சவக்கட்டும். ரொம்ப வந்து இதுக்கு வந்துட்டு சவக்கணும், பிரியாணிக்கு மாதிரிலாம் சவக்கணும்னு கிடையாதுங்க. நம்ம நெய் சோறு செய்வோம்ல, அதே மெத்தட் தாங்க இது. பூண்டெல்லாம் கஞ்சியில் நல்லா குக்கரில் அப்படியே சூப்பராக வெந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்து பாருங்க வெங்காயம். இதே மெத்தட் தான். கறி போட்டு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டன் வந்து கொத்து கறி வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா நார்மலாக கறி வாங்கி அது சதையாக உள்ளதை வந்து கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இதே தான் தாளிக்கணும். நம்ம வந்துட்டு மட்டன் போடணும் அதில், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் அதை மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் மட்டன் மட்டும் ஜாயின் பண்ணிக்கங்க, அவ்வளோதான். சரிங்க, வெங்காயம் எப்படி இருக்கும், ரொம்ப இது செவக்க வேணாம். அடுத்து தக்காளி போடுவோம். அடுத்து பச்சை மிளகா, இந்த கேரட்டையும் இதில் போடுறாங்க. இதுக்கு தேவையான உப்பு போடலாம். கஞ்சிக்கு தேவையான உப்பு போடலாம். உப்பு வந்து நம்ம கொஞ்சமாக போட்டுட்டா கூட அப்புறமா நம்ம கஞ்சி ரெடி ஆகும்போது கடைசியாக வந்துட்டு உங்களுக்கு பத்தலைனா போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது வதக்கலாம். புதினா மல்லி போட்டாச்சு, இதையும் வதக்கலாம். வதங்கிடுச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றலாம். இதுக்கு அளவெல்லாம் கிடையாதுங்க தண்ணி. நீங்கள் வந்து இப்போ ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கீங்கன்னா ஒரு 6-7 கப்பு தண்ணி ஊற்றிங்க. ஏன்னா கஞ்சி தானே, அது உங்களுக்கு தண்ணி ஊற்றிடலாம். பாருங்க, அவ்வளோதாங்க. உப்பெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் அளவு பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு கஞ்சி ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பத்தலைனா போட்டுக்கலாம், உங்களுக்கு கலக்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து மூடி வச்சுட்டு ஒரு 5 விசில் நல்லா வச்சு வேக வைக்க போகிறேன். மூடி வச்சிடலாம் குக்கர். பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம வந்து அரிசி போடலாம். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி போடாதீங்க. கொதிக்காம போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அப்படியே உங்களுக்கு வந்துட்டு வேகும். நல்லா ஒரு வாட்டி கலக்கி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ கரெக்டாக ஒரு 5 விசில் வைக்க போகிறேன்னா 5 விசில் வச்சு வேக வச்சிடறேன். பாருங்கள், விசில் போட்டேன். கரெக்டாக 5 விசில் தாங்க. பாருங்கள், 5 விசில் வச்சு இறக்கிட்டேன். ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சு. இப்போ திறந்துடலாம். ஆஹா, இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து இந்த பாருங்க, நல்லா வந்துருக்குங்க. இப்போ நல்லா வந்து கடைஞ்சி விட்டுடலாம். தேங்காய் பால் ஊற்றிடலாம். இப்போ இந்த பாருங்கள், தேங்காய் பால், நெய். இப்போ தாங்க நெய் ஊற்றணும். ஃபஸ்ட்டே நெய் ஊற்றணும், கடைசியாக நெய் ஊற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்துட்டு கடைஞ்சி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான ஒரு நோம்பு கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. இந்த கஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் வந்துட்டு இந்த மாதிரி ரம்ஜான் நோம்பு இருக்கிற சமயத்தில் வந்துட்டு பள்ளிவாசலில் வந்து எங்கள் ஊரில் வந்து பள்ளிவாசலில் வந்து இந்த கஞ்சி எல்லா ஊர்லேயும் தான் கொடுப்பாங்க. அப்போ வந்துட்டு நாங்கள் லைனில் போய் நின்று இந்த கஞ்சியை வாங்கி அவ்வளோ ஆர்வமாக வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கஞ்சி. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு லைனில் நிற்போம். நிறைய பேர் நின்று வாங்குவாங்க. லைனில் நின்று இந்த கஞ்சியை வாங்கி குடிக்காம நாங்கள் இருக்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போலாம் வந்துட்டு எங்கே நமக்கு போக முடியுது, நேரம் இருக்க மாட்டேது. இப்போ வீட்டிலேயே இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிடுறோம். இதுலேயே வந்துட்டு மட்டன் வந்துட்டு ஒரே ஒரு துண்டு மட்டன் வந்து போட்டிங்கன்னா அது வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்றவங்க அதை மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இல்லை சைவம் தாங்க எனக்கு பிடிக்கும்னா நீங்கள் இதை மாதிரியே ட்ரை பண்ணால் இன்னும் சூப்பர், இதுவுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி பண்ணியாச்சுங்க. செம வாசம். தேங்காய் பால் ஊற்றணும்னா இன்னும் செம வாசமாக இருக்குது. இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் எடுத்து வைப்போம்.
அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கும். நோம்பு கஞ்சி ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குல்ல? Okay, ready. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரம்ஜான் நோம்பு இருந்துகிட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். நான் சொன்ன அளவில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி டெய்லி நல்ல வீடியோக்கெல்லாம் நான் உங்களுக்கு பதிவு உங்களுக்கு போடுவேன். அதை நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த கஞ்சி எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.